Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம வளர்பிறை சஷ்டி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். 120 வருடங்களுக்கு அப்புறமா வரக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. திரும்பியும் இந்த மாதிரியான நாள் எப்ப வரும்னே நமக்கு தெரியாது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகள் பரிகாரங்களுக்கும் உங்களுக்கு கை மேல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா அடையிறதுக்கு இந்த நாள்ல நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி சொல்ல போறேன். ரெண்டுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறைதான். அதனால எல்லாருமே செய்யலாம். சரி, இந்த ரெண்டு பரிகாரங்களை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த நாள்ல அப்படி என்னதான் சிறப்பு இருக்குன்னு நம்ம பாத்திரலாம். இன்னைக்கு நமக்கு Thai maatham, அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமை, அடுத்ததா சஷ்டி திதி. இந்த மூணுமே முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்ததுதான். தை மாசத்துல செவ்வாய்க்கிழமையில சஷ்டி திதி வர்றது 120 வருடங்களுக்கு பிறகு இந்த வருஷம்தான் நமக்கு வந்திருக்கு. பொதுவா செவ்வாய்க்கிழமைனாலே அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த அங்காரகனோட அருள் நமக்கு இருந்தா தான் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா தீரும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள் தீர்றதுக்கு முருகப்பெருமானுக்கு நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான மந்திரத்தை இன்னைக்கு நீங்க 6 முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் காணாமல் போகும். சரி, இப்ப அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு சிறப்பும் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தை மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம பைரவர் வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு பைரவரை நினைச்சு நம்ம வீட்டிலேயே செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கடன் பிரச்சனைய தீர்த்து வைக்கக்கூடிய செவ்வாய் பகவான், முருகப்பெருமான் மற்றும் பைரவரோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செஞ்சாலே போதும். ரெண்டு பரிகாரத்தையும் சேர்த்தே செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். சரி, அந்த முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு தாந்திரிக பரிகாரம். நாம எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை. அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம்.
இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 4:30 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு 10 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இன்னைக்கு உங்களால முடிஞ்சதுன்னா கோவிலுக்கு போய் பைரவருக்கு மிளகு தீபத்தை ஏத்தி வைங்க. ஒரு சிகப்பு நிற துணியில 27ங்கிற எண்ணிக்கையில மிளகை எடுத்து முடிச்சா கட்டி வச்சுக்கோங்க. இதை நீங்க கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு முடிச்ச திரியாக்கி அதுல நீங்க தீபத்தை ஏத்தி வைங்க. நாம சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏத்துற மாதிரி பைரவருக்கு மிளகு தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரும். இதை தொடர்ந்து தை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்க ஃபாலோ பண்ணலாம். இப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க இன்னைக்கு என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு 27ங்கிற எண்ணிக்கையில மிளகு தேவைப்படும். அடுத்ததா ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் தேவைப்படும். இந்த மிளகுல இருக்கக்கூடிய காரத்தன்மை நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவையில்லாத கஷ்டங்களையும் தடைகளையும் நீக்கும். அந்த வகையில பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுக்காகவும் பணவரவுல இருக்கக்கூடிய திருஷ்டிகளை நீக்கிறதுக்காகவும் தான் இந்த மிளகை இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துறோம். அடுத்ததா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நல்ல நேர்மறை ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். பணத்தை பல மடங்கா பெருக்கி கொடுக்கும். அடுத்ததா இந்த ரெண்டு பொருட்களையும் முடிச்சா கட்டுறதுக்கு நமக்கு ஒரு துணி தேவைப்படும். வெள்ளை நிற துணி, அப்படி இல்லைன்னா சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய காட்டன் துணி. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ண நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய துணியில 27 மிளகையும் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சு முடிச்சா கட்டி இந்த முடிச்ச உங்க கையில வச்சுக்கிட்டு பைரவரை நினைச்சு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா இந்த தை மாசம் முடியறதுக்குள்ளேயே தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த முடிச்ச நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டியது. இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். தை மாசம் ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். தை மாசத்துல மொத்தம் நமக்கு 4 செவ்வாய்க்கிழமைகள் வருது. தை மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த முடிச்சை எடுத்து துணியோட சேர்த்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க.
இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரமா இருந்தாலும் சக்தி வாய்ந்த இந்த நாள்ல முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இந்த தை மாசம் முடியறதுக்குள்ளேயே முழுவதுமா அடையும். சரி, இப்போ அடுத்ததா ரெண்டாவது பரிகாரத்தை பத்தி நாம பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கிறதோட மட்டும் இல்லாம நமக்கு பணவரவையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு எதுவா இருந்தாலும் அது முழுமையா தீர்றதுக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ரொம்பவே உறுதுணையா இருக்கும். ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியது. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த அற்புதமான ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஸ்கிரீன்லயும் தெரியும். 37769558. இன்னொரு முறை சொல்றேன், 37769558. இதுதான் அந்த ஏஞ்சல் நம்பர். இப்போ இந்த ஏஞ்சல் நம்பரை யாரெல்லாம் எழுதலாம், எப்படி எழுதலாம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இது ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியா இருக்கிறனால எல்லாருமே செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. உங்க வீட்டுல, ஆபீஸ்ல, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல, இப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். இன்னைக்கு இந்த ஏஞ்சல் நம்பரை இந்த வீடியோவை பார்த்த உடனேயே கூட உங்க கையில நீங்க எழுதலாம். ஆனா குறிப்பிட்ட பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் தான். இன்னைக்கு நைட்டு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா இந்த நம்பரை உங்க கையில எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதலாம். ஆனா மறக்காம தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு தடவையும் இப்ப நான் சொன்ன செவ்வாய் ஹோரை டைம்ல ஒரு முறையும் எழுதுங்க. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் எழுதலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த நம்பரை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். இப்போ இந்த நம்பரை எந்த இடத்துல எழுதணும்னு பாத்தீங்கன்னா உங்க உடம்போட லெஃப்ட் சைட்ல எந்த இடத்துல வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். இடது கையில, இடது கால்ல, இடது தோள் பட்டையில, இப்படி எந்த இடத்துல வேணாலும் இன்னைக்கு நீங்க இந்த நம்பரை எழுதலாம். இந்த நம்பரை நீங்க எழுதுறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்துக்கோங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு மூச்சை நல்லா ஆழமா 3 முறை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனசை ரொம்பவே ரிலாக்ஸ் பண்ணும். அடுத்ததா உங்க குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இந்த தை மாசம் முடியறதுக்குள்ளேயே தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன நம்பரை உங்க உடம்புல இடது பாகத்துல லெஃப்ட் சைட்ல எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டிய பேனா என்ன கலர்னு பாத்தீங்கன்னா சிகப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ரெட் கலர் அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க.
முழு நம்பிக்கையோட இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது இன்னைக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இந்த தை மாசம் முடியறதுக்குள்ளேயே தீரும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.